Praise the Lord. மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரம் நாற்பத்தி ஓராம் வசனத்தின் பின்பாகம். ஆவி உற்சாகம் உள்ளதுதான், மாம்சமோ பலவீனம் உள்ளது என்றார். எதற்காக இதை வந்து கூறுறாருன்னா, இயேசு இயேசு எந்த காரியத்துக்காக சொல்றாருன்னா, அவர் சிலுவையில் அறையப்பட முன்னக்கூட்டி சொல்றாரு. ஆனால் இது ஒரே ஒரு காரியம் மட்டும் உங்கள்கிட்ட வந்து சொல்லணும். ஏன்னா ஆவி உற்சாகம் உள்ளது, மாம்சம் பலவீனம் உள்ளது. ஒரு உதாரணம்னா பேதுருவை தான் அங்கே கூறப்பட்டிருக்கு. என்ன கூறப்பட்டிருக்குன்னா, நான் வந்து சிலுவையில் நீர் வந்து அறையப்பட்டாலும் உங்க கூட வந்து அறையப்படுவேன் அப்படிலாம் அவர் பேசுவார். அப்படி பேசினவர் என்ன பண்ணுறாரு, படுத்து தூங்கிட்டு என் கூட ஒரு மணி நேரம் விழிச்சுன்னு ஜெபிங்கன்னு சொல்லும்போது அவர் ஜெபிக்க மாட்டார், இருக்கார். ஆனால் கடைசியில் என்ன பண்ணுறாரு, அப்படி சொன்னவர் நான் வந்து இயேசு அறியேன்னு சொல்லி ஆண்டவர் வந்து மறுதளிக்காரு. சரிங்களா? அப்போ அவருடைய ஆவி உற்சாகமாக இருந்துச்சு, மாம்சம் வந்து பயத்தினால நிறைஞ்சி விலகி போச்சு. ஒரே ஒரு குட்டி கதை ஒன்று இருக்குது. என்னென்னா, ஒரு நாயை வச்சு சண்டை போடுற ஒரு ஆள் இருக்கார். சரிங்களா? கருப்பு நாய் வெள்ளை நாயின்னு சொல்லி வந்து சண்டை போடுவார், சண்டை போட வைப்பாராம். அப்போ வந்து எந்த நாய் மேலே பெட்டு கட்டுறாங்கன்னு பார்ப்பாராம். அப்போ பெட்டு கட்டும்போது வெள்ளை நாய் ஜெயிக்கும்னு அவங்க பெட்டு கட்டியிருந்தாங்கன்னா, வெள்ளை நாய் ஜெயிச்சிச்சுன்னா அங்கே ப பைசா அவங்களுக்கு. சரிங்களா? இப்படி ஒரு இது வச்சுருக்கும்போது ஒரு நாள் வந்து அடுத்த நாள் என்ன பண்ணுவாராம், கருப்பு நாய் வந்து ஜெயிக்குமா. எப்படின்னு சொல்லி இவங்க எல்லாரையும் கேட்கும்போது சொன்னாராம், எந்த நாய்க்கு நான் அதிகமாக வந்து சாப்பாடு கொடுக்கணும் அந்த நாய் வந்து ஜெயிக்கும்னு சொன்னாராம். அதே மாதிரி தான் நம்ம வந்து ஆவி ஆவிக்கு நம்ம வந்து சாப்பாடு கொடுக்கோமா, மாம்சத்துக்கு சாப்பாடு கொடுக்கோமான்னு கொஞ்சம் நம்ம வந்து சிந்தித்து பார்க்கணும். ஏன்னா ஆவின்னா என்னன்னா, நம்ம வந்து ஆவிக்குரிய வாழ்க்கை. சரிங்களா? கிறிஸ்துவோடு கூட நம்ம வாழ்கிற வாழ்க்கைக்கு நம்ம வந்து நம்மளை நம்மளே சார்ஜ் பண்ணி சாப்பாடு போட்டு அதை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணோம்னா நம்ம ஸ்ட்ராங்காக வந்து இயேசுக்குள்ளே வந்து நிற்கலாம். நான் ஏசப்பாக்காக வைராக்கியமாக நிற்பேன், இயேசுக்காக நான் பரிசுத்தமாக வாழ்வேன், இயேசுக்காக நான் எதனாலும் சாதிப்பேன்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் உங்களுடைய ஆவியானது ஸ்ட்ரென்தன் ஆகி அவருக்குள்ளே நீங்கள் பலப்பட்டு இருந்தால் மாத்திரம்தான் உங்களால் என்ன பண்ண முடியும், ஸ்ட்ராங்காக நிற்க முடியும். சரிங்களா? அப்போ மாம்சத்துக்கு சாப்பாடு போட்டால் மாம்சம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும்னு சொல்கிறேன். எதனால அப்படி சொல்கிறேன்னா, மாம்சம் வந்து நல்லா சாப்பிட்றோம், சாப்பாடு சாப்பிட்றோம், தோசை சப்பாத்தி இட்லி இப்படி நிறைய வந்து சாப்பிட்றோம். ஏதாவது ஒன்று வச்சு நம்ம சாப்பிட்டு நம்ம வயிற்றை வந்து நிரப்பிக்கிடுறோம். ஆனால் அது வந்து பலவீனம் உள்ளது. சரிங்களா? மாம்சமானது பலவீனம் உள்ளதாக இருக்கிறது. நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில் வேதம் வாசித்து ஜெபித்து உபவாசித்து ஜெபிக்கும் போது நம்மளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை வந்து பலப்பட்டு அவருக்காக வைராக்கியமாய் நிற்கும்னு சொல்லி விசுவாசிக்கிறேன். நீங்கள் அதை செஞ்சு பாருங்க, உங்களால் நீங்கள் வைராக்கியம் பாராட்டி நிற்க முடியும்னு சொல்லி கர்த்தருக்குள்ள நான் விசுவாசிக்கிறேன். சரிங்களா? ஆவி உற்சாகம் உள்ளது, மாம்சமோ பலவீனது. கர்த்தர் தாமே இந்த வார்த்தை மூலம் உங்களோடு கூட பேச.